வணக்கம் அன்பான வாசகர்களுக்கு, நீங்கள் இதுவரை என்னுடைய பதிவினை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நிம்மதியான வாழ்வு, வாழ்க்கை சிந்தனைகள். கடப்பாரையை முழுங்கிவிட்டு சுக்கு கசாயம் சாப்பிட்டால் எப்படி ஜீரணமாகும் என்று கிராமத்தில் பழமொழி உண்டு. அதுபோல நல்வழியில் வாழாமல் மனம் போன போக்கில் வாழ்ந்துவிட்டு மன நிம்மதியை தேடினால் அது எப்படி கிடைக்கும்? மனித வாழ்க்கை மிகவும் விசித்திரமானது. அடுத்த நொடி என்ன நடக்கும் என்பது இறைவனைத் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. ஆனால் அதற்குள் அந்த மனிதன் போடும் திட்டங்களும் ஆடம்பர வாழ்க்கையும் ஆணவ செயல்களும் கணக்கில் அடங்காதவை. இந்த நிமிடம் இருக்கும் மகிழ்ச்சி அடுத்த வினாடியே மாறிப்போகும் நிலையை நம்மில் பலர் அனுபவித்து இருக்கலாம். இந்த நொடியில் காணப்படும் துன்பம், வலி, வேதனைகள் இறைவனின் அருளால் அடுத்த வினாடியே மாறி சுகம், நிம்மதி கிடைத்ததையும் பலர் அனுபவித்திருக்கலாம். இறைவன் காட்டிய வழி எதுவோ அதுவே நல்ல வாழ்வும் வளமும் நலமும் என்பது மனித வாழ்க்கையின் அடிப்படை. அந்த நிம்மதியான வாழ்வு கிடைக்க நாம் நமது வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை பல நல்ல நூல்களில் நம் முன்னோர்கள் கூறிச் சென்றுள்ளனர். நிம்மதியான வாழ்வையே நாம் அனைவரும் விரும்புகிறோம். ஆனால் அதற்கு தடையாக நமது பேராசைகள், ஆணவம், உறவுகளையும் நண்பர்களையும் ஒதுக்கி வைத்து வாழ்வது போன்ற தீய குணங்கள் உள்ளன. பணம், அழகிய வீடு, அழகான மனைவி, மக்கள், உயர்ந்த பதவி போன்றவை இருந்தால் நிம்மதியாக மகரையாள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம் என்பது பலரது எண்ணம். ஆனால் இதுவெல்லாம் இருந்தால் மட்டும் மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை அமைந்து விடுவதில்லை. இவை இருந்தால் இறைவனின் அருளை பெற்றுவிடலாம் என்று நினைப்பதும் மிகப்பெரிய தவறு. நமது தேடல்களும் எண்ணங்களும் ஆசைகளும் தான் நமது வாழ்வில் மகிழ்ச்சியை நிர்ணயம் செய்கின்றது. நிம்மதியை தேடி நாம் எங்கும் அலைய வேண்டியதில்லை. அது நம்மிடம் நம் வாழ்க்கை முறையிலேயே உள்ளது. இறைவனின் நெருக்கம்தான் நமது வாழ்வின் முழுமையாக்குகின்றது. நம்மில் யாருமே இன்னும் பல ஆண்டுகள் உயிரோடு இருக்கப் போவதில்லை. போகும்போது எதையும் எடுத்துக்கொண்டு போக போவது இல்லை. ஆகவே சிக்கனமாக இருக்காதீர்கள். செலவு செய்ய வேண்டியவற்றிற்கு செலவு செய்யுங்கள். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரத்தில் மகிழ்ச்சியாக இருங்கள். உங்களில் முடிந்த தான தர்மங்களை யோசிக்காமல் செய்யுங்கள். எதற்கும் கவலைப்படாதீர்கள். நீங்கள் கவலைப்படுவதால் எதையும் நிறுத்த முடியுமா? வருவது வந்தேதான் தீரும். நாம் இறந்தபின் நமது உடைமைகளுக்கு என்ன ஆகுமோ என்று கவலைப்படாதீர்கள். அந்த நிலையில் மற்றவர்களது பாராட்டுதல்களோ அல்லது விமர்சனங்களோ உங்களுக்கு தெரிய போவதில்லை. நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்தவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையோடு சேர்த்து முடிவுக்கு வந்துவிடும். உங்களை கேட்காமலேயே அவை முடிக்கப்பட்டு விடும். உங்களின் குழந்தைகளைப் பற்றி கவலைப்படாதீர்கள். அவர்களின் வாழ்க்கை அவர்களுக்கு விதித்த விதிப்படிதான் அமையும். இதில் நீங்கள் எந்த மாற்றத்தையும் செய்வதற்கு வழியில்லை. சம்பாதிக்கிறேன் என்று பணத்தை தேடி அலையாதீர்கள். பணத்தை விட உங்கள் ஆரோக்கியம் முக்கியம். பணம் ஆரோக்கியத்தை மீட்டுத் தராது. 1000 ஏக்கர் விளைநிலம் இருந்தாலும் நாளொன்றுக்கு அரை கிலோ அரிசிக்கான சாதத்திற்கு மேல் உங்களால் உண்ண முடியாது. அரண்மனையே என்றாலும் கண்ணை மூடி நிம்மதியாக தூங்க 8க்கு 8 இடமே போதும். ஆகவே ஓரளவு இருந்தால் இருப்பது போதுமென்று நிம்மதியாக இருங்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத மனிதனை காட்டுங்கள் பார்க்கலாம். ஆகவே உங்களை யாருடனும் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். பணம், புகழ், சமூக அந்தஸ்து என மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளுடனும் இருந்து மற்றவர்களுக்கு உதாரணமாக திகழுங்கள். யாரும் மாற மாட்டார்கள். மாற்றுவதற்கு முயற்சி செய்யாதீர்கள். அதனால் உங்கள் நேரமும் ஆரோக்கியமும் தான் கெடும். நீங்கள் உங்களுக்கான சூழ்நிலையை உருவாக்கி அதன் மூலம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி, வணக்கம்.